மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மிதுனம் அப்படின்னாவே மத்தவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவங்க, மரியாதை கொடுக்கக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு செயல்பாடுலையும் இறங்குறாங்கனாக்க அது சம்பந்தப்பட்ட அறிவு சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்புறம் செயல்படவே ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வெளி வட்டார பழக்க வழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னாக்கா அதுல விஐபில இருந்து சாதாரண ஆட்கள் வரைக்கும் இவங்களை விரும்பாத ஆட்களே இருக்க முடியாது. ஏன்னா உங்க பேச்சாலேயே மத்தவங்களை வந்து கவரக்கூடியவங்க. அதே மாதிரி புதன் பகவானை அதிபதியாக கொண்டதுனால அறிவின் துணை கொண்டு வாழ்க்கையை நடத்தி மத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக செயல்படக்கூடியவங்க. இது மட்டும் இல்லைங்க, மிதுனம் வந்துட்டு ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டா எந்த எல்லைக்குமே போகிறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. ரொம்ப கவனமா செயல்படுவாங்க. நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் இரவு பகலா உழைப்பாங்க. ஆனா ஒரு நாளும் தவறான பாதைக்கு போக மாட்டாங்க. இவங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் சரிங்க, எவ்வளவு உழைப்பு போட்டாலும் சரி, அது வீணா போனாலும் பரவாயில்ல, எக்காரணத்தை கொண்டும் நான் தவறான வழியில இறங்க மாட்டேங்கிறதுல இவங்க உறுதியா இருப்பாங்க. ஆனா இவங்களை சுத்தி நிறைய தப்பான தொடர்புகள் சுத்திக்கிட்டு இருக்கும். ஆனா மிதுனத்துக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பண்பு என்ன தெரியுங்களா? 1000 தப்பான நபர்கள் மத்தியில மிதுனம் வாழ்ந்தாலும் சரி, இவங்களுடைய குணாதிசயம் அப்படிங்கிறது ரொம்ப கரெக்டா இருக்கும். தங்கம் தங்கமா மட்டும்தான் இருக்கும். புரியுதுங்களா? இவங்களை எப்பேற்பட்ட ஒரு தவறானவங்க கிட்ட கொண்டு போய் விட்டீங்கனாலையும் சரிங்க, இவங்களை மாத்த முயற்சி பண்ணிட்டு கடைசியில அவங்களும் நல்லவங்களா மாறிடுவாங்க. அதுதான் மிதுனத்துடைய பண்பு. இவங்களுக்கு நிகர் இவங்க மட்டும்தான். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதுவுமே நடக்கும். இவங்க நினைக்கலாம் அப்படின்னாக்கா அந்த தெய்வமே வந்தாலும் சரிங்க, எதுவுமே நடக்காது. இவங்க வாழ்றதும் சரி வீழ்வதும் சரி இவங்களால மட்டும்தான். இப்பேற்பட்ட தனித்துவமான குணாதிசயங்களை கொண்ட மிதுன ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க, 50 ஆண்டுகளுக்கு பிறகு கதவை தட்டக்கூடிய கஜகேசரி யோகம். மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்க சொந்த பந்தங்கள் எல்லாமே புரளி பேச போறாங்க. ஆடா என்னம்மா நீ, என்னைக்காவது என் சொந்தக்காரங்க நல்ல வகையிலேயே பேசியிருக்காங்க, அதெல்லாம் கண்ட மேனிக்கு பேசிட்டாங்க, அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி எல்லாம் பண்ணிட்டாங்க, இன்னும் வேற பேச போறாங்களா? பேசதாங்க போறாங்க. ஆனா அவங்களால நினைச்சா கூட உங்களை இறக்கி பேச முடியாது. தூக்கி வச்சு ரொம்ப தூக்கி தூக்கி தான் பேச முடியும். காரணம் கேட்டீங்கன்னாக்க இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்க நீங்களே ஆடியன்ஸ் மாதிரி கெத்தா காலில் தூக்கி விட்டு நடை போட்டுடுவீங்க. இப்போ சிம்ம ராசிகளுக்கு ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணலாமா? சிங்கம் ஒன்று பூரப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம் போறந்துருச்சு, நேரம் காணிஞ்சிருச்சு, ஊரும் தெளிஞ்சிருச்சு, உண்மை பூரிஞ்சிருச்சு, சிங்கம் ஒன்று பூரப்பட்டதே.
மிதுனராசிக்காரங்களே, இந்த மாதிரிதான் உங்களுக்கான நல்ல காலம் பிறந்துருச்சு. நேரம், காலம், உண்மை எல்லாமே உங்களுக்கு துணையா வந்திருக்கிறதுனாலதான் இந்த கஜகேசரி யோகமும் மிதுன ராசிகளுக்கு அதிர்ஷ்டவசமா கிடைச்சிருக்கு. அதுவும் 50 வருடங்களுக்கு பிறகுன்றது மிதுனத்திற்கு உன்னதமான நேரம் தான். அது என்ன ஏதுங்கிறத முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கலாமா? இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு கஜகேசரி யோகம்னா என்ன, அதனால எனக்கு என்ன பலன் வருகிறது நான் அப்புறம் பின்னாடி பாத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த யோகத்துடைய பலன் சொல்லிடுறியா அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? சொல்லிட்டா போச்சு. அதாவது ஜோதிட சாஸ்திரப்படி எங்களை மாதிரி ஜோசிக்காரங்க எல்லாமே இந்த கஜகேசரி யோகத்தை ரொம்ப உன்னதமான விஷயமா பார்ப்போம். ஏன்னா வியாழன், அதாவது குரு பகவானும் சந்திர பகவானும் இணைவதனாலதான் இந்த யோகம் உருவாகியிருக்கு. குரு பார்க்க கோடி நன்மை. சந்திர பகவான் சாதகமா இருந்துட்டாலே அவங்களுக்கு எல்லாம் வந்துட்டு உச்சபட்ச வாழ்க்கை தான். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமா இருங்க கவனமா இருங்கன்னு சொல்லுவாங்க. சந்திர பகவான் உங்களுக்கு உதயமா இருக்கக்கூடிய நேரத்துல எந்த அளவுக்கு யோகங்கிறது இப்ப உங்களுக்கு தெரியுதா? ஒரு லாஜிக்காவே யோசிச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம், இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை அள்ளி கொடுக்க போகுது. ஒரு ஜாக்பாட் அடிச்ச மாதிரி குப்பமேட்ல இருந்தீங்கன்னா கூட சரிங்க மிதுன ராசிக்காரங்களே, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குப்பமேட்ல நீங்க வசிச்சாலும் சரி, நாளைக்கு சாப்பாட்டுக்கு உணவில்லைன்னு நிலையில இருந்தாலும் சரி, இல்ல போட்டுக்க துணி இல்ல, இருக்க ஒரு இடம் இல்லைன்னு சொன்னாலும் சரி, இந்த யோகத்தினால கோபுர உயரத்துல திடீர்னு ஏறி அமரக்கூடிய நேரம். கஜம் அப்படின்னா என்னங்க? யானையை குறிக்கும். கேசரி அப்படின்னாக்க சிங்கம். அதாவது பலம் பொருந்திய பல யானைகள் அடங்கிய வனாந்தரத்துல சிங்கம் தனியா ராஜா மாதிரி செல்வாக்கோட இருந்தா எப்படியோ அப்படிதாங்க இந்த கஜகேசரி யோகமும் மிதுன ராசிகளுக்கு யோகம்ங்கிறது. உங்களை சுத்தி எத்தனை பேர் இருந்தாலும் சரிங்க, நீங்க தான் ராஜா. புரியுதுங்களா? இப்போ இதனால என்னென்ன மாதிரியான பலன்கள் வரப்போகுதுங்க அப்படியே லிஸ்ட் போட்ட மாதிரி அடுத்தடுத்து அடுத்து பார்க்கலாம். அதிர்ஷ்டமான பலன் வரக்கூடும் நான் சொன்னேன். அது எப்படின்னா, நீங்க இதுவரைக்கும் படாத பாடுபட்ட பெரிய துன்பங்கள் கூட உங்களை விட்டு விலக போகுது. சொல்லப்போனா வாழ்க்கையே முடிஞ்சிச்சுன்னு நினைச்சவங்களுக்கு கூட இனி புதிய வாழ்க்கையை துவங்க போகுது. அந்த அதிர்ஷ்டம் பலன் அப்படிங்கிறது நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஜாக்பட் மட்டும் இல்லைங்க, அதிர்ஷ்ட மழை பொழிய போகுது. ஆனா அந்த யோகம்ங்கிறது எங்க வரும், எப்படி வருங்கிறத மட்டும் நீங்க கணிக்கவே முடியாது. புரியுதுங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறக்கூடிய நேரம். ஒரு கைப்பிடி மண் எடுத்து நீங்க கையில புடிச்சாலும் சரிங்க, அது பொண்ணாக மாறக்கூடிய வாய்ப்பு. இதுவே வந்துட்டு தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஏதாவது உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னாக்கா உயர் பதவிகள் கிடைக்கும். அது 1 2 இல்லைங்க, பல உயர் பதவிகள் உங்களை தேடிக்கிட்டு வரக்கூடிய வாய்ப்பு. தொழில்ல முன்னேற்றம், பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு, அது சார்ந்த விஷயங்கள்ல சாதகமான பலன் கிடைக்க போகுது. இந்த கிடைக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா அடிச்சு அடிச்சு தூக்கலாம். சிக்ஸர் தான் அடிக்கிறது எல்லாமே, சிக்ஸர் தான். நோ பாலோ ஃபோரோ இந்த ரன்னு ஓடுற வேலைலாம் கிடையவே கிடையாது.
ஆனா எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் தட்டி கழிச்சிடாதீங்க. ஏன்னா அதிர்ஷ்டம்ங்கிறது எப்ப வரும், யார் மூலம் வருங்கிறது தெரியாது. ஒரு கழுகு மாதிரி நீங்க காத்துட்டு இருக்கணும். புரியுதுங்களா? குறிப்பா இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம்ங்கிறது கூரிய பிச்சுக்கிட்டு கொடுக்குங்க. அதிர்ஷ்டம்லாம் தேடி வரப்போகுது. இது நாள் வரைக்கும் கஷ்ட நிலையை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருந்த உங்களுக்கு நிலை மாறுது. உங்க வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிருமான்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. அந்த நீண்ட கால ஏக்கம் எல்லாமே இப்ப தனிய போகுது. அதாவது தாகம் தணிகிற மாதிரி உங்களுடைய கஷ்டங்களும் தணிய போகுது. மிதுன ராசிக்காரர்கள் இனிமே வந்து குதூகலமா இருக்க போறீங்க. அடுத்தடுத்து சுபம் மற்றும் சாதகமான பலன்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. நீங்க நிதி நன்மைகளை பெற போறீங்க. மத்தவங்க கிட்ட இருந்து பரிசுகளை பெற போறீங்க, பாராட்டுகளை பெற போறீங்க. புதிய வேலை கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது. நல்ல உணவு கிடைக்கும். நண்பர்களோட நேரத்தை கழிக்க போறீங்க. சந்தோஷமா இருக்க போறீங்க. விரும்பிய இடங்களுக்கெல்லாம் பயணம் போயிட்டு வருவீங்க. செல்வ நிலையில உயர்வை அடைய போறீங்க. நல்ல செல்வம் செல்வாக்கோட இருக்க போறீங்க. ஆரோக்கியம் நல்லா இருக்கு. தொழில் சிறப்பா இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பதவி புகழ் இது எல்லாமே உயர்வுக்கு போகுதுங்க. உங்களுடைய தொழில் மற்றும் குடும்ப வாழ்க்கையுமே சாதகமான நேரம். தொழில் அதிபர்களுக்கெல்லாம் நிதி ஆதாயங்கள்ல வளம் பெற போறீங்க. ஏன்னா அந்த குரு பகவானுடைய அனுகிரகத்தினால திருமண யோகம் கைக்கூடி வருது. திருமணமே ஆகலாமா, நிறைய வரன் பார்த்துட்டு இருக்கோம், எல்லாமே அதை தட்டி கழிச்சிட்டே இருக்கு. உங்களுக்கெல்லாம் இந்த நேரத்துல திருமணத்துக்கு மட்டும் முயற்சி பண்ணுங்க. நல்ல வரன் தேடி வரும். அது குடும்பம் மற்றும் வணிகத்துறையில இனி உங்களுக்கு ஏறுமுகம்தான். திருமண வாழ்க்கையும் ஆல்ரெடி திருமணம் ஆனவங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியான நேரம். வணிக வேலையெல்லாம் பெரும் லாபத்தை பார்க்க போறீங்க. புதிய வேலைக்கான பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல சலுகைகள் கிடைக்கும். இதுவே அரசாங்க பணிகள் இருக்கிறவங்க ஆதாயம் கிடைக்கும். சமூகத்துல மரியாதை அதிகமாகும். நிதி ஆதாயங்கள், அதாவது பண ரீதியா பலமா இருக்க போறீங்க. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லுமே வெற்றி அடைய போறீங்க. அதே மாதிரி முன் அனுபவம் இல்லாத ஏதாவது ஒரு வேலையை நீங்க செஞ்சாலும் சரிங்க, அதை செஞ்சு முடிக்கிறதுக்கான உத்வேகம் இருக்கும். அதுவுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஆன்மீக யாத்திரை போயிட்டு வருவீங்க. உங்களுடைய தாயாரால ஆதாயம் உண்டு. சொல்ல போனா டே மனுஷனுடைய வாழ்க்கையில இதை விட என்னடா வேண்ட அளவுக்கு இன்பமா இருக்க போறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த நேரம் உங்களுடைய புகழையும் பெருமையும் அதிகரிச்சு கொடுக்குது. புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை முழு ஆதரவை கொடுப்பாங்க. வாழ்க்கையே வந்து மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க போகுது. கஷ்ட காலத்துக்குள்ள இனி இடமே கிடையாது. தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை கஷ்டம் அப்படின்ற அளவுக்கு உங்க வாழ்க்கையிலேயே அந்த வார்த்தைக்கே அர்த்தம் இல்லாமல் போக போகுது. ஃப்ரெண்ட்ஸ் கூட, சொந்த பந்தங்கள் கூட, குடும்பத்தார் கூட விருந்து விசேஷங்களுக்கு போறது, பார்ட்டிக்கு போறது, படத்துக்கு போறது, இது எல்லாமே உங்களுடைய மன அழுத்தத்தை சுத்தமா காலி பண்ணிடும். ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. மேலும் சொன்னாக்க இந்த குரு பகவானுடைய அருளாசினால கல்வி நிலை ரொம்ப உயர்வா இருக்கு. தேர்வுக்கெல்லாம் தயாராகிட்டு இருக்கோம். பொது தேர்வா இருக்கட்டும், இல்ல அரசாங்க உத்தியோகத்துக்கா இருக்கட்டும், வெற்றி நிச்சயம். நினைத்த காரியங்கள் கைகூடும்.
தொழில் சார்ந்த வேலையிலும் சரி, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆனா எல்லாமே உங்களுக்கு சாதகமான விஷயத்த நான் சொல்லிட்டே தான் இருக்கேன். ஒரு விஷயத்த மட்டும் எக்காரணத்தை கொண்டு மிதுனம் செஞ்சிடவே கூடாது. அதி புத்திசாலிகளாக இருந்தாலும் உங்ககிட்ட கேர்லெஸ்ங்கிற விஷயம் தான் இன்ன வரைக்கும் உங்களை தோல்வியில கொண்டு போய் விட்டுட்டு இருக்கு. எக்காரணத்தை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் தவற விடவே கூடாது. வியாபாரத்திலுமே வெற்றி தான். நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க, விஐபிகள் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க, அலுவலகத்துல சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. இது நாள் வரைக்கும் பிரச்சனையை மட்டுமே பார்த்திருந்த மிதுனம் இனி நிம்மதியான அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க. அதிர்ஷ்டம் உங்க பக்கத்துல நிக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிரிகன்னு ஒருத்தரையும் கை காட்ட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு எதிரிகள் எல்லாமே உங்க காலில் சரணாகதி அடைஞ்சிருவாங்க. அவங்க உங்களுக்கு பண்ண சூழ்ச்சி எல்லாத்தையுமே திட்டமிட்டு முறியடிச்சு வெற்றி அடைஞ்சிருவீங்க. இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது குடும்பத்திலயும் சரிங்க, நிதி ரீதியாவும் சரி, உங்களை சிறப்பா வச்சுக்க போகுது. அதுவும் வருமானம் அடிப்படையிலாம் ரொம்ப சிறப்பா இருக்கும். வங்கி இருப்பு அதிகமாக போகுது. தொழில்ல வெற்றி, கடினமா உழைப்பீங்க. மத்தவங்களாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உயர்வை எட்ட போறீங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியா மட்டும் இல்லைங்க, அமைதியாவும் இருக்க போகுது. உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்க போகுது. குறிப்பா மனசுக்கு அமைதி கிடைக்கும். பணம், பதவி, பட்டம், தொழில் எல்லாத்துலயுமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்குங்க. இந்த யோகமான பலன்கிறது உங்களை ஒட்டு மொத்தமா அதிர்ஷ்டத்துடைய உச்சத்துல வச்சு பார்க்க போகுது. சதா நேரமும் ஏதாவது ஒரு மனக்குழப்பம், பிரச்சனை இதுலயே இருந்த நீங்க அதுல இருந்து முழுசா விடுதலாக போறீங்க. சொல்லப்போனா இந்த தொழில் செய்யறவங்களா இல்ல இந்த முதலீடு பண்ணி தான் பணம் சம்பாதிப்பாங்க இல்லையா, இந்த பழைய முதலீடுகள் இருந்து கூட நல்ல வருமானம் கிடைக்கும். நிதிநிலை அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதியா இருக்கு. எதிர்காலத்திற்கு நீங்க சேமிக்கக்கூடிய வகையில பல வழிகள்ல பணம் வந்து சேரும். குடும்பத்தோட இனிமையான நேரத்தை கழிக்க போறீங்க. அதே மாதிரி இந்த அதிர்ஷ்டத்துடைய விளைவாக மூத்தவங்க கிட்ட இருந்து ஆதரவு கிடைக்கும், அவங்களுடைய வழிகாட்டுதல் கிடைக்கும், செல்வம் குவிய போகுது, நிதிநிலை மேம்பட போகுது, காதல் வாழ்க்கையில இனிமையும் இருக்க போகுது, உங்களுடைய உறவுகள்ல வலுவும் காணப்பட போகுது. மனநிலையை பொறுத்த வரைக்கும் நிம்மதியா இருக்க போறீங்க. வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் தோல்விகளை மட்டுமே பார்த்துட்டு வந்த மிதுனம் இனி நேர்மறையான வெற்றிகளை பார்க்க போறீங்க. இந்த யோகம்ங்கிறது உங்களுடைய செயல்பாடுகளுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய முயற்சிகளுக்கு கூட வெற்றியை கொடுக்க போகுது. உங்களுடைய பல நாள் கனவுகள் நனவாக போகுது. உங்களுடைய இலக்குகள் எல்லாமே அடையக்கூடிய நேரம். இந்த நேரத்தை மட்டும் கரெக்டா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுடைய காலம்ங்கிறதே பொற்காலமா மாறிடும். தலைப்புல சொன்ன மாதிரிதாங்க, 100க்கு 100% அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த கஜகேசரி யோகத்தினால உங்க கதவை தட்ட போகுதுங்க. சாதாரணமா இல்லைங்க, இந்த குருவும் சந்திரனுடைய இணைவுங்கிறது நிறைய நீங்க வெற்றிகளை பெறுவதற்கான சூழ்நிலையை அமைச்சு கொடுக்கும். இத்தனை நாளா சூழ்ச்சியால மட்டும்தான் நம்ம வாழ்க்கை இருக்கு, இருண்டு போனா இந்த வாழ்க்கையில இனி வெளிச்சம்ங்கிறத இல்லல்லாம் நினைச்சிருப்பீங்க. ஆனா அந்த நினைப்பே பொய்யுங்கிற அளவுக்கு உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கூட இப்ப நிறைவேற போகுது. சொத்து சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் அனைத்துமே நிவர்த்தியாக போகுது. திருமண வாழ்க்கை நல்லா இருக்க போகுது, காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்க போகுது, வருமானம்ங்கிறது பல வழிகள்ல வரப்போகுது. அதாவது பதவி உயர்வு கிடைக்கும், தொழில் உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நீங்க ஆசைப்பட்ட பதவிகள் உங்களை தேடிக்கிட்டு வரும். மேலிடத்துல நல்ல மதிப்பு இருக்கும். இது விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் குறிப்பா சொல்றேங்க, மிதுன ராசி சேர்ந்தவங்க ஆண்களோ பெண்களோ ஏதாவது ஒரு துறைகள்ல எந்த வேலை செஞ்சாலும் சரிங்க, எப்படிப்பட்ட ஆட்களா வேணா இருங்க, ஓகேங்களா? நம்ம நீ சொல்றது எல்லாமே கொஞ்சம் நல்லா வேலை செய்யறவங்க, நல்லா வேலையில இருக்கிறவங்க, தொழில் பண்றவங்க, இந்த மாதிரியே நீ சொல்லிட்டு இருக்கிறேன்னு நினைச்சிடாதீங்க. மிதுன ராசி இருக்கிற ஒவ்வொரு நட்சத்திரக்குமே பொதுவா சொல்றேங்க. நீங்க எந்த நிலையில இருந்தாலும் சரி, நீங்க ஒரு ஆசைப்பட்டிருப்பீங்க இல்லையா, நான் இப்படி வரணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி, அந்த நிலையை அடைய இந்த காலம் கணிஞ்சு வந்திருக்கு. நம்ம ஒண்ணு சொன்ன மாதிரி தாங்க, யானை மீது ஏறி சிங்கம் நகர்வலம் வர மாதிரி மிதுன ராசிக்காரங்க ஏகபோக வாழ்க்கையே வாழ போறீங்க. உங்களை தப்பா நினைச்சவங்க, உங்களை வந்துட்டு நிராகரிச்சவங்க, அசிங்கப்படுத்தினவங்க, அவமானப்படுத்தினவங்க, உங்களை பத்தினா யாருக்குமே தெரியாம கூட இத்தனை நாளா இருந்திருக்கலாம். ஆனா இனி எல்லாருமே அண்ணாந்து பார்க்க போறாங்க. உங்களை ஒரு வார்த்தை பேசுறதுக்கு எந்த வாய்க்கும் தகுதி இல்லைங்கிற அளவுக்கு எல்லாருடைய வாயும் மூடிக்க போகுது. புரியுதுங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு அனைத்து விதமான சிக்கல்கள் இருந்துமே உங்களுக்கு விடுதலை கிடைக்குது. மகிழ்ச்சிக்கு ஒரு குறையும் இருக்காது. இனி உங்க வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வருதுன்னா அது கண் திருஷ்டியால மட்டும்தான் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு இனி உங்க காட்டுல பணமழை தான். நிறைய பணம் சம்பாதிக்க போறீங்க. திரும்ப திரும்ப சொல்ற ஒரே விஷயம் தாங்க, அந்த கஜகேசரி யோகம் மிதுன ராசியுடைய வாழ்க்கையில பெரிய அளவுல மாற்றத்தை நிகழ்த்த போகுது. வாழ்க்கையில, தொழில்ல, குடும்ப வாழ்க்கையில அமோகமான பலன்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல புதுசா ஏதாவது செய்யணும், வியாபாரமே செய்யணும்னா கூட அது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். உங்களுடைய சிந்தனையில, உங்களுடைய அறிவாற்றல மேம்பாடு உண்டு. தொட்டதெல்லாம் பொண்ணா மாறும். நிதி நிலையில நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ச்சியை பார்க்க போறீங்க. புரியுதுங்களா? தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். புதிய முயற்சிகள்ல எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கும். கடின உழைப்பால எதையுமே சாதிக்கக்கூடிய அளவுக்கு உடல் ஆரோக்கியம் சீரா இருக்கும். தொழில் வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை இரண்டுமே மகிழ்ச்சியா இருக்க போகுது.
இந்த வருஷத்துடைய ஆரம்பம் எப்படி தொடங்குச்சோ, ஆனா இனி மிதுன ராசிக்காரர்களுக்கு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. உங்களுடைய இலக்குகள்ல தெளிவா இருப்பீங்க. உங்களுடைய நோக்கம் அப்படிங்கிறது உங்க வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதா மட்டும்தான் இருக்கணும். நிதிநிலை சிறப்பா இருக்கிறதுனால புதுசா வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, அதிர்ஷ்டகரமான இல்லற வாழ்க்கையும் உங்களுக்கு அமைய போகுது. குடும்பத்தை ரொம்ப சந்தோஷமா வச்சுக்க போறீங்க. குடும்பத்தார, உற்றார் உறவுக்காரங்களை, நண்பர்களை, அவங்களுடைய தேவைகள் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்க போறீங்க. நீங்களும் சந்தோஷமா இருக்க போறீங்க. உங்களுடைய உற்றார் உறவுக்காரங்களையும் சந்தோஷமா வச்சுக்க போறீங்க. அவங்களுக்கெல்லாம் பண உதவிகள் செய்யக்கூடிய அளவுக்கு உங்க கையில பணப்புழக்கம்ங்கிறது சரளமா இருக்க போகுதுங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்த எல்லா விஷயமே மிதுன ராசிகளுக்கு இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது நீங்க கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உயர்வை தரப்போகுது. உன்னதமான வாழ்க்கை உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணகர்த்தாவா இருக்கக்கூடிய இந்த குரு பகவானையும் சந்திர பகவான் நீங்க எப்படி வழிபாடு செய்யணும் இந்த நாட்கள்ல சந்திர பகவானுடைய அனுகிரகம் வேணும்னு நினைச்சா ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே சிவபெருமானுக்கு வில்வலைகளால அர்ச்சனை செய்து கரும்பு சாறால அபிஷேகம் செய்ய நிலைத்த சந்தோஷத்தோட இந்த நீடித்த அதிர்ஷ்டம் தொடரும். அடுத்ததான் குரு பகவானுடைய அனுகிரகம் பெற ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இல்ல இவர் தான் உங்களுடைய மிகப்பெரிய உயர்வுக்கு காரணகர்த்தா. சோ அனுதினமும் ஓம் குரு பகவானே போற்றி போற்றின உங்களால முடிஞ்சதுனாக்க வீட்டுல பூஜை பண்ணிட்டு இவருடைய நாமத்தை வந்து 27 முறை சொல்லிட்டு அன்றாட வேலைகளை தொடங்க சிறப்பான பலன் உண்டு. இல்லம்மா நான் டெய்லியும் கோயிலுக்கு போகணும்னு நினைச்சேன், ஒவ்வொரு நாளுமே நவகிரகங்களை வீற்றுக்கூடிய குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மஞ்சள் மலர்களால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய மங்களகரமான விஷயங்கள் மட்டுமே உங்க வாழ்க்கையில நடக்கும். செல்வ செழிப்பு, சகல சௌபாகியமும் பெற்று சுபிக்ஷமாக வாழ குரு பகவான் உங்களுக்கு பக்க பலமாக வருவார். இப்ப சொல்லுங்க மிதுன ராசிக்காரங்களே, இனி உங்க வாழ்க்கையில கஷ்டம் இருக்குமா? இந்த கஜகேசரி யோகத்தினால கொஞ்ச நாள் தான் உங்க வாழ்க்கை நல்லா இருக்க போகுதுன்னு நினைக்காதுங்க. இந்த கொஞ்ச நாட்களே உங்களோட பல வருட வாழ்க்கையே பாதுகாக்க போகுது. இனி யாராலையுமே உங்களை அசைக்கவும் முடியாது, கீழே இறக்கவும் முடியாது. ராஜா ராஜா தான். மா நான் மிதுன ராசி சேர்ந்த பெண்மா, ராணி ராணி தான், சின்ன பொண்ணு இளவரசி தான், இளவரசன் தான், எல்லாமே நீங்க தாங்க. இனி நீங்க நினைச்சா மட்டும்தான் உங்களை நீங்க கஷ்டப்படுத்திக்க முடியும். மற்றபடி கஷ்டத்திற்கும் இடமில்லை, கண்ணீருக்கும் வாய்ப்பில்லை. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கட்டும். கடவுள் துணை, கடவுள் மட்டுமே துணை.